இங்கே வருகை தந்திருக்கின்ற பெருந்தாய்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பலர் இங்கே உங்களுடைய வேலைப்பளுவின் மத்தியிலும் பல வேலைகளின் மத்தியிலும் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இதை செய்வதற்கு பலர் உறுதுணையாக இருந்தீர்கள். அதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நம் மத்தியிலே சீஃப் கெஸ்டாக வந்து பிரதம அதிதியாக வந்திருக்கின்ற தேசமானிய காட்ஃப்ரி யோகராஜா அவர்களையும் நான் வரவேற்கிறேன். இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற அனைவரையும் நான் வரவேற்கிறேன். ஆகவே இந்த விழாவினுடைய நோக்கங்களில் ஒன்று தமிழர் மத்தியிலே எழுத்து இலக்கிய பணிகளை ஊக்குவிப்பதும் கிறிஸ்தவர் மத்தியிலே வாசிப்பு பழக்கங்களை ஊக்குவிப்பதும் ஆகும். இதை நாங்கள் பல விதங்களிலே செய்யலாம் என்று இருக்கிறோம். பல விதமான கருத்தாடல்கள், கண்ணோட்டங்கள் போன்றவற்றை நாங்கள் செய்வதன் மூலம் இதை நாங்கள் செய்வதற்காக முனைந்திருக்கிறோம். ஆகவே இதிலே தமிழ் வளர்ப்பது எங்களுடைய ஒரு தலையாய நோக்கமாக இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் எப்பொழுதுமே தமிழுக்கு எல்லா காலத்திலும் பங்கு செலுத்துகின்றவர்களாக, தமிழை வளர்க்கின்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த தொண்டை நாங்களும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதை செய்வதற்காக இந்த அருமையான ஒரு தேசிய நூலகத்திலே இந்த இடத்தை எங்களுக்கு பெற்றுத்தந்த கர்த்தருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதே போல எங்களுடைய நோக்கம் தமிழ் வளர்ப்பது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவை பறைசாற்றுவதுதான் எங்களுடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. அதன் ஒரு அங்கமாக நாங்கள் தமிழ் வளர்ப்பதையும் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழை ஒரு கருவியாக பாவித்து, தமிழ் எங்களுக்கு முக்கியமானது, ஆனால் அதை விடவும் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு முக்கியமானவராக இருக்கின்றார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியிலே வாசிப்பு பழக்கம் குறைந்து கொண்டு போகிறது, தமிழார்வமும் குறைந்து கொண்டு போகின்றது. ஆனால் ஒரு காலத்திலே அப்படி இருக்கவில்லை. இலங்கையிலே முக்கியமாக தமிழ் கிறிஸ்தவ இலக்கிய பணிகளை பங்களிப்பை பார்த்தால் இலங்கையிலிருந்து ஒரு பெரும் பங்களிப்பு செலுத்தப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது மறக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே கூட நான் ஒரு திருமணத்திற்கு போயிருந்த பொழுது அங்கே சந்தித்தவர்களுடைய பாட்டனார் தமிழ் கவிஞர்களாக இருந்தார். இன்னும் எனக்கு பல காலங்கள் தெரிந்த ஒருவரை நான் கதைத்த பொழுது அவர் சொன்னார், என்னுடைய பாட்டன் தான் முத்தமிழ் புலவர் ஆழ்வார் பிள்ளை என்று. இன்றைக்கு அப்படி ஒருவர் இருந்ததே அநேகருக்கு தெரியாது. அதே போல எங்களுடைய பிரதம அதிதியாக இன்றைக்கு வந்திருக்கும் தேசமானிய காட்ஃப்ரி யோகராஜா அவர்களுடைய தாய்வழி பாட்டன் கூட ஒரு கவிஞனாக இருந்திருக்கிறார். ஆகவே இப்படி விசேஷமாக யாழ்ப்பாணத்திலிருந்து செய்யப்பட்ட பங்களிப்புகள் இன்றைக்கு அப்படியே மறக்கப்பட்டு போய்விட்டன. வெளியிடப்பட்ட புத்தகங்களும் இல்லாமல் காணாமல் போய்விட்டன. ஒருவேளை நேஷனல் லைப்ரரியில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த நேஷனல் லைப்ரரியுடைய தேசிய நூலகத்தினுடைய முக்கியத்துவம் தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இலங்கையில் வெளியிடப்பட்ட அனைத்து நூல்களும் இந்த நூலகத்திலே இருக்க வேண்டும். இருக்கிறதா என்று தெரியவில்லை. சட்டத்தின்படி பிரஸ் அச்சகத்திலே வெளியே அச்சிடப்படும் ஒவ்வொரு நூலினதும் ஒரு பிரதி, 5 பிரதிகளை அவர்கள் இங்கே வந்து கொடுக்க வேண்டும். பிரச்சனை என்னவென்றால் அச்சகத்தார்கள் அப்படி கொடுப்பதில்லை. நான் என்னுடைய சில நூல்களை கொடுத்திருக்கிறேன். ஆகவே அதுதான் தேசிய நூலகம். ஒருவேளை அந்த யாழ்ப்பாணத்திலே வெளியிடப்பட்ட அந்த பழைய தமிழ் கிறிஸ்தவ நூல்கள் இந்த லைப்ரரியிலே இருக்கலாம். அதை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், அந்த நூல்களை பெற்று டிஜிட்டைஸ் செய்து அதை திருநெல்வேலி ஹிஸ்டாரிக்கல் சொசைட்டி என்று ஒன்று இருக்கிறது. திருநெல்வேலியிலே அவர்கள் கிறிஸ்தவத்திற்கென்றே ஒரு சர்வரை வைத்து திருநெல்வேலி சரித்திர சங்கம் என்று அதை அழைக்கிறார்கள். அவர்களோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து இலங்கை கலெக்ஷன் என்ற பெயரிலே நாங்கள் அங்கே வைப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். அது கர்த்தருடைய கிருபையிலே சீக்கிரம் நிறைவேறும் என்று நம்புகிறேன். ஆகவே இலங்கையிலிருந்து செய்யப்பட்ட அந்த பங்களிப்பு மறக்கப்பட்டு போய்விடாதபடிக்கு அதன் சரித்திர முக்கியத்துவத்தை ஏடுகளில் நாங்கள் வடிக்கும்படிக்கு அந்த முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் வாரந்தோறும் ஒரு புத்தகத்தை விமர்சனம் செய்வது உங்களுக்கு தெரிந்திருக்கும், பேசும் புத்தகம் என்ற பெயரிலே. அதை அடுத்ததாக நாங்கள் செய்திருக்கின்ற புத்தகம் கூட எங்களுடைய பிஷப் ஜெபனேசன் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலே கூட அவர் ஒவ்வொரு யாழ்ப்பாண தமிழ் கிறிஸ்தவ எழுத்தாளர்களையும் பதித்திருக்கிறார். அவர்களை பற்றி ஒரு சிறிய கட்டுரையை எழுதியிருக்கிறார். நாங்கள் அடுத்ததாக தான் அந்த புத்தகத்தை விமர்சனம் செய்ய இருக்கிறோம். ஆகவே அதைகளை கூட நீங்கள் பங்கு பெற்றும்படி பேசும் புத்தகம் குழுவிலே இணைந்து கொள்ளும்படிக்கு உங்களை அன்புடன் நாங்கள் கேட்டும் கொள்கிறோம். ஆகவே இந்த இலக்கிய பணி தொடர உங்களுடைய ஆதரவும் அன்பும் தொடர்ந்தும் எங்களோடு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். பலரையும் இங்கே நீங்கள் இதை அழைத்து வந்து பயன்பெற வேண்டும் என்றும், எங்களோடு தொடர்ந்து இணைந்திருந்து எங்களை சப்போர்ட் பண்ண வேண்டும் என்றும், நான் எங்களுக்கு ஆதரவு நல்க வேண்டும் என்றும் நான் உங்களுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.